savukkusankar மேலே வந்து புகார் கொடுக்க வந்திருக்கோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் எல்லாருக்குமே தெரியும், பாப்பாவை வந்து பள்ளி தரப்பை தான் கொலை பண்ணாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா பிரின்ஸ்பால் ரூமுன்னு அரை அறையாக 3 அறை இருந்தது. அதில் எவ்வளவோ காண்டம்ஸ்லாம், நிறையா வெளிநாட்டு காண்டம்ஸ்லாம் கடந்தது. அந்த காண்டம்ஸ்க்கு இது நாள் வரைக்கும் காவல்துறை வந்து எந்த ஒரு விசாரணையும் பண்ணலை. ஒரு பள்ளிக்கு வெளிநாட்டு காண்டம்ஸ் ஏன் வந்தது, எதுக்கு வந்தது அப்படிங்கிற காரணம் இந்த நாள் வரைக்கும் தெரியல. பாப்பாவை வந்து கற்பழிச்சு தான் கொலை பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டாக இருந்துகிட்டு இருக்கு. பாப்பா 17 வயசுக்கு உட்பட்டவ, அவளுக்கு வந்து போட்ஸா வழக்கு தான் பதிவு பண்ணணும். இந்த காவல்துறை வந்து போட்ஸா வழக்கும் பதிவு பண்ணாம ஒருதலை பட்சமாக தான் நடந்துக்கிட்டாங்க. இப்போ இவங்க பள்ளிக்கூடத்துல இருந்த இந்த காண்டம்ஸ் இவங்க மேல இருக்கக்கூடிய தப்பெல்லாம் மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சவுக்கு சங்கரை வந்து விலை கொடுத்து வாங்கி பள்ளி நிர்வாகம் வந்து எங்களை பத்தியும் என்னை பத்தியும் என் பொண்ணை பத்தியும் பல அவதூறுகளை வந்து பரப்பி எத்தனையோ சேனல்ல savukkusankar வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. இதை எல்லாரும் நம்ம பார்த்துருப்போம். அப்பவே வந்து மக்கள் எல்லாருமே சவுக்கு சங்கரை வந்து யாருமே நம்பல. srimathi பத்தி அவதூறு பேசக்குள்ளியும் சரி, என்னை பத்தி அவதூறு பேசக்குள்ளியும் எல்லாருமே வந்து நீ பணம் வாங்கிட்டு தான் பேசுற அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை savukkusankar மேல வச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கான ஆதாரம் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அதுக்கான ஆதாரம் இவ்வளோ நாளும் இல்லாம இருந்துச்சு.
அப்ப இல்ல.
இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா சத்தியம் தொலைக்காட்சியில முத்தாரோட
பிரதீப்.
savukkusankar கூட உதவியாளரா இருந்த பிரதீப் அப்படின்ற அந்த தம்பி வந்து முத்தாருக்கிட்ட பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில பாத்தீங்கன்னாக்க இந்த மாதிரி savukkusankar kallakurichi வழக்குல பணம் வாங்கி தான் பேசினாரு அப்படிங்கிற உண்மையை இப்ப சமீபத்துல வெளியிட்டாரு. இந்த காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா srimathi வழக்கு அப்படின்னாலே ஒருதலை பட்சமான விசாரணை தான் பண்றாங்க. யாராவது ஒரு சில யூடியூபர்கள் வந்து தனக்கு தெரிஞ்ச உண்மையை இப்படிலாம் இருக்கலாம் இப்படிலாம் இருக்கலாம்னு சொல்ற ஒவ்வொரு வீடியோவும் தேடி போய் டெலிட் பண்றாங்க. இதே போலதான் இப்ப முத்தாருக்கிட்ட பிரதீப் கொடுத்த அந்த வீடியோவை கூட எதுக்காக டெலிட் பண்றாங்கன்னு தெரியல, டெலிட் பண்றாங்க. ஆனா இந்த மாதிரி வேலைகளை தயவு செஞ்சு காவல்துறை பண்ண வேண்டாம். அதனால கஷ்டப்படாதீங்க, சிரமப்படாதீங்க. காவல்துறைக்கு இது ஒரு அன்பான வேண்டுகோளா வைக்கிறோம். அந்த வீடியோவை எதுக்காக நீங்க டெலிட் பண்றீங்க அப்படிங்கிறது தெரியல. இப்ப அந்த வீடியோ பாத்தீங்கன்னா பிரைவேட்ல போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன், எதனால? அப்ப srimathi வழக்குல உண்மையை மறைக்கிறதுக்கு இவ்வளோ வேலைகள் பாக்குறீங்கன்னா அப்ப srimathi வழக்குல இருக்கக்கூடிய அந்த பின்புலம் யாரு? அந்த ravikumar ஐ காப்பாற்றக்கூடிய அந்த பெரு முதல யாரு? அது தெரியாம தான் 2 வருஷமா அலைஞ்சிக்கிட்டு இருந்துட்டு இருக்காங்க.
இப்போ இந்த சம்பவத்தில் savukkusankar மேலே என்னென்ன மீது நடவடிக்கை எடுக்கணும், என்னென்ன வழக்கு பதிவு செய்யணும்?
savukkusankar மேல நம்ம குறிப்பா சொல்றது என்னன்னா, கலவரம் நடந்தது 18/7/2022, கொலை நடந்தது வந்து 12/7/2022. ஆனா இவர் வீடியோ போட்டது சவுக்கு மீடியால வந்து 20/7/2022. அது கிட்டத்தட்ட வந்து அந்த கலவரம் நடந்த பகுதியை ஒரு ப்ரொஹிபிட்டட் ஏரியா மாதிரி தான் காவல்துறையானது வச்சிருந்தது. ஆனா இவர் வந்து அந்த வீடியோல என்ன சொல்றாருன்னா, நான் அந்த பள்ளிக்குள்ளேயே போய் பார்த்ததாகவும், அந்த கலவரம் நடந்த இடத்த மொத்தமா ஆய்வு செஞ்சுட்டதாகவும், ஸ்ரீமதின்ற மாணவி, அந்த 17 வயது இளவர் மாணவி ஜுவனல் வந்து ஒரு மீனவ சமூகத்து பையனை வந்து காதலிச்சது, இவங்க வந்து அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவங்களா இருப்பதனால அந்த காதல் மீது இவங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனாலதான் வந்து தற்கொலைக்கு தூண்டுனதே இந்த தாய் தான், இந்த தாய் தான் வந்து 3 கோடி ரூபா பேரம் பேசுனாங்க இப்படின்னு சொல்லி அந்த வீடியோல பேசியிருந்தார். அது இன்னைய வரைக்கும் நம்ம கிட்ட வந்து போதிய ஆதாரம் இல்லாம இருந்தது. அவர் வந்து பணம் வாங்கிட்டு தான் பேசுறாருன்றதுக்கு நம்ம கிட்ட போதிய ஆதாரம் இல்லாத போது, இப்போ மிக சமீபத்துல அவருடைய உதவியாளர் கொடுத்த பேட்டி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கான்கிரீட்டான எவிடன்ஸா இருக்கு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் பிரதீப் ரொம்ப தெளிவா சொல்றாரு, kallakurichi விவகாரத்தில் savukkusankar பணம் பெற்றுக்கிட்டாரு. ஏன்னா அந்த குறிப்பிட்ட அந்த 20/7/2022 சிபிசிஐடி ஆனதே வந்து இன்வெஸ்டிகேஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணல, எந்த ஒரு ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனும் ஸ்டார்ட் பண்ணல. ஆனா அதுக்குள்ளேயே வந்து 2 நாள்ல வந்து இவர் எப்படி வந்து அத்தனையும் இது பண்ணாருன்றது நமக்கு தெரியல. அதனால நாங்க எங்களுக்கு இருக்கிற அப்ரஹென்ஷன் சந்தேகம் என்னன்னா, கல்வி நிர்வாகமான ravikumar, Santi ஆகியோர் கொடுத்த பணத்திற்காக இவர் வேலை செஞ்சிருக்கிறாரு. ravikumar, Santi, savukkusankar இவங்களோட கூட்டு சதியின் பேர்ல தான் வந்து இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. srimathi கொலை விவகாரம் பத்தியும் அவருக்கு உண்மை சம்பவங்கள் பலது தெரிஞ்சிருக்கும். அந்த அடிப்படையில இவர் மேல நாங்க புகார் கொடுத்திருக்கோம். இறந்த குழந்தை ஒரு சிறார் குழந்தை என்பதனாலையும், இறந்த குழந்தையை பத்தி பல அவதூறுகளை பரப்பி இருக்கிறதுனாலையும் போக்சோ போன்ற சட்டங்கள், தகவல் தொழில்நுட்ப சட்டங்கள், IT act இதிலெல்லாம் நடவடிக்கை எடுக்க சொல்லி சிசிபி கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். உதவி ஆணையர் வந்து எங்களோட கோரிக்கைகளை ரொம்ப கனிவாக கேட்டு அறிஞ்சாங்க. அவங்களும் வந்து Kavya DSP assistant commissioner Kavya அவர்கள் எங்களுடைய கம்ப்ளைண்ட்டை ஃபுல்லாக பர்சியூ பண்ணி பார்த்தாங்க. நாங்கள் வந்து லீகல் ஒப்பீனியன் கேட்டுட்ட பிறகு இதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கிறதுன்னு ஒரு 3 நாளில் நாங்கள் முடிவு எடுக்கிறோன்னு உறுதி கொடுத்துருக்குறாங்க.
இல்ல, அந்த சம்பவம், இந்த வீடியோவுக்கு அப்புறம் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா? இப்போ காவல்துறை வந்து இந்த விஷயத்துல என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க? சென்னை காவல்துறை என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இந்த குறிப்பிட்ட விஷயத்துல இறந்த மாணவி வந்து 17 வயதுக்கு உட்பட்டவங்களா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆமா, ஏன்னா அதுல வந்து ஒரு கான்ஸ்பிரசி வெளிப்படுது சார்.
இல்ல, அந்த பிரதீப் பேசின தகவல் சொன்னீங்கல்ல, அதுக்கப்புறம் காவல்துறை என்ன
பிரதீப் பேசின அந்த தகவல்ல வந்து அப்பட்டமா வந்து ஒரு கான்ஸ்பிரசி வெளிப்படுது. ஏன்னா இவருக்கு வந்து போய் ravikumar எதுக்கு பணம் தரணும், இவர் ஏன் பணம் வாங்கணும்? 2 நாள்ல இவர் வந்து சிஜி ஒர்க்லாம் பண்ணி 2 நாள்ல எப்படி அந்த வீடியோ அவரால் போட முடிஞ்சுது?
ஸோ இது ஏகப்பட்ட கேள்விகள் நமக்கு இருக்கு. அதனால அந்த பிரதீப்போட எவிடன்ஸ், ஏன்னா பிரதீப்ன்றவர் வந்து வெறுமனே ஒரு அந்த அலுவலகத்துல ஏதோ ஒரு பணி செஞ்சுட்டு இருந்தவர் கிடையாது. இவருடைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அக்கௌண்டோடைய அட்மினாவும் அவர் இருந்திருக்கிறாரு. இப்போ ரொம்ப க்ளோஸா அசோசியேட்டடா இருந்திருக்கிறாரு. சவுக்கு சங்கரே வந்து பல பேட்டிகள்ல வந்து பிரதீப் வந்து என்னோட அட்மின் தான், அவர் என்னுடைய நேர்முக உதவியாளர்னு சவுக்கு சங்கரும் பல பேட்டிகள்ல சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது இவர் கொடுத்த இதுவே வந்து அவரையே ஒரு விட்னஸ் ஆக்கி, பிரதீப்பையே ஒரு விட்னஸ் ஆக்கி, முக்தாரையும் ஒரு விட்னஸ் ஆக்கி, savukkusankar சொன்னதுல பல பொய்கள் இருக்குன்றதை அவர் உதவியாளராக இன்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால பணம் பெற்றது உண்மை, பணம் கொடுத்ததும் உண்மை. கொடுத்தது ravikumar. ravikumar ஏன் பணம் கொடுக்கணும்? ஒரு கான்ஸ்பிரசி, கூட்டு சதி வெளிப்படுவதனால் நாங்கள் வந்து savukkusankar மேல வழக்கு தொடுக்க சொல்லியிருக்கோம். ஏன்னா இறந்த குழந்தை வந்து மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்றது என்னன்னா, 17 வயதுக்கு 18 வயதுக்கு கீழான ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து இறந்த குழந்தையை பத்தி தவறான பல தகவல் பரப்புறதும், அந்த தாய்க்கு வந்து கிளிசரின் போட்டுட்டு அழுதாங்க, அவங்களே இன்னும் சாகலை, நீங்களாம் ஏன் சாகுறீங்கன்னு கேட்கறதும், இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான விஷயம். அதனால இன்னைக்கு தமிழ்நாடு அரசானது வந்து பெண் காவலர்களை விமர்சித்ததற்காக சவுக்கு சங்கரை வழக்கு பதிவு பண்ணி சிறைப்படுத்தியிருக்கிறாங்க. உண்மையிலேயே அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா பெண்கள் இன்னைக்கு வந்து வெளியில வர்றதும் அவங்க பணி செய்யறதும் பல பொறுப்புகளை போய் சென்றடைறதும் சாதாரணமான விஷயம் இல்லை. தினம் தினம் போராட்டமா இருக்கு. அப்படியான காலகட்டத்தில் ஒரு பெண் காவலர்களை பேசியதற்காக இந்த மாதிரியான நடவடிக்கை தேவையானதா பாக்குறோம். அதே போல இறந்த மாணவியும் ஒரு பெண், அந்த பெண்ணின் நீதி, பெண் குழந்தையின் நீதிக்காக போராடுற ஏபி selvi யும் ஒரு பெண். அந்த அடிப்படையில இந்த பெண்களுக்காகவும் இந்த தமிழ்நாடு அரசாங்கமானது செவி சாய்க்கணும்ன்றதான் எங்களோட கோரிக்கையா இருக்கு.
மேடம், தொடர்ந்து போலீசார் மேலேயே அந்த புகார் காப்பி வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க, இன்னும் சரியான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே போல இன்னொரு வாக்கியமும் அதில் பதிவு பண்றீங்க. இவர் savukkusankar பேசுனதெல்லாம் வச்சு என்ன கூட தவறா சில பேர் நினைச்சிட்டாங்க அப்படிலாம் சொல்லி சொல்றீங்க. உண்மையிலே அந்த மாதிரி பேசுனது உங்களுக்கு வருத்தத்தை தந்ததா?
ஏங்க, ஒரு தப்பே பண்ணாதவங்களை வந்து தப்பு பண்ணணும்னு பேசக்குள்ள அவங்க மனசு வலிக்குமா வலிக்காதா? ஒரு குழந்தைய வந்து ஒரு பையன் கூட கம்பேர் பண்ணி பேசுறாங்கன்னா ஒரு தாய்க்கு, பெத்த தாய்க்கு எவ்வளோ மனசு வலிக்கும். இப்போ நாங்க எங்க கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் எங்களை பத்தி தெரியும். இதே நீங்களே சென்னையில இருக்கிறீங்க, உங்களை பத்தி என்ன தெரியும்? இப்போ சவுக்கு சங்கரத்து இருக்கலாம் அப்படின்னு ஒரு நிமிஷம் உங்களை யோசிக்க வைக்கும்ல. அப்ப பள்ளிக்கூடத்துக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு தவறான தகவலை பரப்புறது தவறு தானே?
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க மேடம்?
ஏன்னா அது
இப்போ ஒரு தாயா சவுக்கு சங்கர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
தாயா என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இதே போல வந்து சவுக்கு சங்கர் மட்டும் இல்ல, ஒரு தனிப்பட்ட நபர், யூடியூப் சேனல் karthik பிள்ளை அப்படின்ற ஒரு தனிப்பட்ட நபரும் சவுக்கு சங்கரை விட என்னை ரொம்ப மோசமா கேவலமா என்னை பத்தியும் என் பொண்ணை பத்தியும் தொடர்ந்து இந்த 2 வருஷ காலமா பேசிக்கிட்டு இருக்காப்புல. அவரை பத்தியும் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்காத இடமே கிடையாது. DGP கொடுத்துருக்கேன், வேப்பூர் காவல் நிலையத்தில் கொடுத்துருக்கேன். எங்கூர் கடலூர் மாவட்டத்தில் SP கிட்ட கொடுத்துருக்கிறேன். அதுவும் இல்லாமல் யாருமே செவிசாட்சி இது வரைக்கும் அவன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால High Court டில் வழக்கு தொடர்ந்தேன். நீதியரசர் வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவன் போட்ட அத்தனை வீடியோவும் நீதியரசருக்கு நாங்கள் பென்ட்ரைவில் போட்டு காமிச்சோம். அதெல்லாம் பார்த்துட்டு நீதியரசர் வந்து இப்படிலாம் ஒரு பெண்ணை பற்றி இழிவாக பேசுகிற இவனை எதுக்காக விட்டு வச்சிருக்கீங்கன்னு சைபர் கிரைமுக்கு டைரக்ஷன் கொடுத்தாரு. இவன் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும், இவனுடைய யூடியூப்பை முடக்கணும், இவனை போட்ட அத்தனை வீடியோவும் டெலீட் பண்ணணும்னு சொல்லி டைரக்ஷன் கொடுத்தாரு. கடலூர் சைபர் கிரைமும் நீதியரசர் கொடுத்த ஆர்டரை ஏற்றுக்கிட்டு என்னை கூப்பிட்டு எஃப்ஐஆர் தான் போட்டாங்க. ஒரு கண் துடைப்புக்கு எஃப்ஐஆர் தான் போட்டாங்களே தவிர அவன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. தயவு செஞ்சு காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோளா, இன்னைக்கு ஒரு பெண் காவலர்களை தவறுதலா பேசினதுக்காக சவுக்கு சங்கரை கைது பண்ணுனீங்க. அதே போல 2 வருஷ காலமா என்னை தொடர்ந்து என்னை பத்தியும் என் பொண்ணை பத்தியும் ஒரு தனிநபர் karthik பிள்ளை பேசிக்கிட்டு இருக்கான். அவன் மீது இது வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறது மனசுக்கு ரொம்ப வலிக்குது. அவன் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இந்த தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு கோரிக்கையா வைக்கிறேன்.
சார், இப்ப அந்த பழைய கேஸோடைய நிலவரம் எப்படி இருக்கு?
பழைய கேஸ் வந்து இப்போ வந்து சிபிசிஐடி தரப்பில் இது பண்ணி தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து 91 சிஆர்பிசியில் மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் தான் வந்து கீழமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்திட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு வந்து தேவையான சில தகவல்கள் தேவைப்படுது. குறிப்பாக சிசிடிவி ஃபுட்டேஜ் 126 சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுத்துருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 29 26 சிசிடிவி ஃபுட்டேஜ் ஓப்பன் ஆகலை, அது ஒர்க்கும் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் 91 சிஆர்பிசியில் நாங்கள் வந்து கால் டெயில் ரெக்கார்ட், குறிப்பாக அன்னைக்கு நடந்த ravikumar, Santi, அப்புறம் வந்து அன்னைக்கு வந்த காவலர், இவங்களோட கால் டயல் ரெக்கார்டு கேட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் form 91 FIR book, general diary, இது தொடர்பாகவும் ஃபார்ம் 91 91 குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் கேட்டிருக்கிறோம். அதன் தொடர்பான விசாரணை இப்போ நடந்துட்டு இருக்கு. எங்கள் தரப்பு வாதம் முடிஞ்சிடுச்சு, kallakurichi நீதிமன்றத்தில் முடிஞ்சிடுச்சு. 28 அரசு தரப்பு ரிப்ளை இருக்கு. இது முடிஞ்சிட்ட பிறகுதான் நாங்கள் வந்து ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் சொல்லுவாங்க, அதாவது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் மேற்கொண்டு விசாரணை நடத்துவதற்கான எங்கள் தரப்புல ஒரு மனு தாக்கல் பண்ண போகிறோம். அதன் மீது நீதிமன்ற நடுவர் வந்து முடிவெடுத்து வழக்கு வந்து மேற்கொண்டு விசாரணை போவோம். இப்போதைக்கு இதுதான் அந்த வழக்கில் இருக்கக்கூடிய விஷயம். என் பேர் மோகன்.
Okay sir.
மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் தான் இந்த வழக்கை நடத்திட்டு இருக்கிறாரு kallakurichi யில. இங்க மூத்த வழக்கறிஞர் சங்கரசுபும் அவரும் இந்த வழக்குல நடத்திட்டு இருக்கிறாரு.
ரீ இன்வெஸ்டிகேஷன் கேட்கல நீங்க.
நாங்கள் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் அது இன்னும் நாங்கள் தாக்கல் பண்ணலை, ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் இன்னும் தாக்கல் பண்ணலை. அதுக்கு தேவை ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் நாங்கள் தாக்கல் செய்வதற்கு எங்களுக்கு call dial record, IPDR internet protocol dial record, அப்புறம் ஃபார்ம் 91 ஜென்ரல் டைரி, எஃப்ஐஆர் புக்கு, இதெல்லாம் தேவைப்படுது. அப்போ தான் போலீஸோட ஸ்டோரிக்கும் அவங்க சொல்லக்கூடிய ஸ்டோரிக்கும் கொலை ஒத்து போதான்றதை வந்து நாங்கள் பார்க்க முடியும். இன்னொன்று 26 சிசிடிவி கேமராக்களோட ஃபூட்டேஜ் வந்து ஓப்பன் ஆகலை. அது வந்து ஒரு பெரிய மர்மமாக இருக்குது. அதனால் வந்து அதையும் நாங்கள் கேட்டிருக்கிறோம், மிஸ்ஸிங் டாக்குமெண்ட்ஸு. அது தொடர்பாக மே 28 வாய்தா வர இருக்குது. எங்கள் தரப்பு வாதம் முடிஞ்சிடுச்சு. அரசு தரப்பு வாதம் அந்த 2 பெட்டிஷனுக்கான அவங்க தரப்பு வாதம் இருக்கு.
மே 26 தான் கேஸ் வருது.
28 வர செவ்வாய்.
மேடம், இந்த கடந்த முறை நீதிமன்றத்தில் அவங்களை பார்க்கும்போது நீங்கள் அழக்கூடிய காட்சிகள் எல்லாம் வந்து நீங்கள் சமூக வலைத்தளத்தில் என்ன நடந்துச்சு அந்த நேரத்தில்? ஏன் அப்படி ரியாக்ட் பண்ணீங்க?
ஏன் ரியாக்ட் பண்ணணும்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து பள்ளி நிர்வாகத்தை நம்பி தான் நம்ம குழந்தைய அனுப்புகிறோம்.
கொலைகள்
அதுலேயும் வந்து எங்களுக்கு அங்கே சேர்க்கையே விருப்பம் இல்லை. அந்த பள்ளி நிர்வாகத்தோட செயலாளர் Santi தான் வந்து எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி குழந்தைய இங்கே கொண்டாந்து சேருங்க சேருங்க, 6வதுலேருந்து நாங்கள் தானே சொல்லி கொடுத்தோம், இப்போ போயிட்டு அங்கே சேர்க்குறீங்களே, ஏன் பொண்ணா நினச்சி உங்கள் பொண்ணை நான் பார்த்துக்குவேன், என்னை நம்பி சேர்க்கலான்னு எனக்கு நம்பிக்கை கொடுத்த அந்த Santi என் பிள்ளைய இப்படி கொலை பண்ணியிருக்கா. கொலை எனக்கு வந்து அந்த சம்பவம் நடக்கக்குள்ளே எனக்கு ஃபோன் பண்ணக்குள்ளே நான் சொல்கிறேன், என் பொண்ணுக்கு கூடயே தான் நீங்கள் இருக்கணும், நான் வரந்தனையும் அப்படின்னு சொல்லியும் அந்த அம்மா என் பொண்ணுக்கிட்டேயே இருக்கல, கொலையை பண்ணி தூக்கி போட்டுட்டு ஓடிடுச்சு. இது நாள் வரைக்கும் ஒரு பெத்த தாயை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசலை. இப்போ என் பொண்ணை கொலை பண்ணல நான் நேருக்கு நேர் பார்க்கும்போது என் ரத்தம் துடிக்காதா, என் மனசு பதறாதா? உன்னை நம்பி பிள்ளைய அனுப்புனே, இப்படி போனமா கொடுத்துட்டியே, இப்படி என்னை கோர்ட்டு கோர்ட்டா அலைய வச்சிருக்கேன், என் பிள்ளைய நினைச்சு நான் எவ்வளோ கனவு கண்டிருப்பேன் அப்படிங்கிற ஆதங்கம் எல்லா தாய்க்கும் தானே வரும்.
இது வரைக்கும் கொலை வழக்கு பதிவு பண்ணல.
பண்ணல.
170 சஸ்பென்ஷன்.
பண்ணல. ஆமாம் ஆமாம்.
உடல் கூறு ஆய்வுலாம் முடிச்சு அந்த சான்றிதழெல்லாம் வந்துச்சு. இருந்தாலும் உங்களது மகளே வந்துட்டு நீங்கள் வந்து என்ன சொல்றீங்கன்னாக்கா பாலியல் வன்கொடுமை செய்திருக்கலாம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க.
இந்த உடற்கூறு ஆய்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடற்கூறு ஆய்வுல வந்து அவங்க
இல்லை, அது இப்போ நம்ம ஃபர்தர் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட போகிறோம். அதில் நாங்கள் சில தகவல் அதை இப்போ டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது.
சரி, ஓகே.
நன்றி.